Hi friends, welcome to Chija's Kitchen. நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், பட்டை, 2 கிராம்பு எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்யே ஃபுல்லாக சேர்த்துக்கலாம், இல்லை எண்ணெயே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பல்லாரி சேர்த்துருக்கேன். இது கூட நான் ரொம்ப இலை சேர்த்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக கேரட்டும் பீன்ஸும் கட் பண்ணி போட்டிருக்கேன். தேங்காய் பால் சாதத்தில் வந்து யாரும் கேரட் பீன்ஸ் போட மாட்டாங்க. நான் கொஞ்சம் வெஜிடபிள் சேர்க்கலாங்கிறதுக்காக இதை போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டாட்டி நீங்கள் இந்த கேரட்டும் பீன்ஸும் போட வேண்டாம். இது கூட ஒரு 1.5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் முந்திரியும் போட்டுக்கிறேன். இதோட புதினா, கொத்தமல்லி. 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி அதில் சேர்த்துக்கிறேன். 1.5 டம்ளருக்கு 3 டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு 2 விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வெந்து காட்டுறேன். வணக்கம் வணக்கம். நம்மோட தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.